போட்ல உட்காந்துட்டே கடலை ரசிச்சுட்டே சாப்பிட்ற ஃபீல் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் கேரளா போகணும்னு தான் முதல்ல தோணும். ஆனா இப்போ அதுக்கு அவசியமே இல்லை. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள முட்டுக்காடு படகு இல்லத்தில் மிதக்கும் உணவகத்தை அமைக்க தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகமும் கொச்சியில் உள்ள கிராண்டியர் மரைன் இன்டர்நேஷனல் நிறுவனமும் இணைந்து முடிவு செய்து இதற்கான பணிகளை வேகமா ஆரம்பிச்சு நேற்று இந்த உணவகம் திறக்கப்பட்டிருக்கு. SeanzCruise என்று பெயரிடப்பட்டுள்ள தமிழ்நாட்டில் அமையும் இந்த முதல் போட் உணவகத்துல என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? 25 அடி நீளமும் 25 அடி அகலமும் கொண்ட இந்த மிதக்கும் உணவகத்தில் மொத்தம் 2 தளங்கள் உள்ளன. ஒரே நேரத்தில் 100 பேர் இந்த உணவகத்தில் உணவருந்தலாம். இங்கு பஃபே பாணியில் உணவு வழங்கப்படும். 3 கிலோமீட்டர் படகு சவாரியில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடலாம். முட்டுக்காடு படகு இல்லத்தில் ஏற்கனவே படகு சவாரி மற்றும் நீர் விளையாட்டுகள் இருக்கு. சென்னை வாசிகளோட வீக்கெண்ட் பிளான்ல முட்டுக்காடு இல்லாம இருக்கவே முடியாது. இந்த SeanzCruise வாரத்தில் அனைத்து நாட்களும் காலை 7:30 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். அப்போ என்ன, சண்டே மட்டும் இல்ல, சென்னை வாசிகளுக்கு இனி டெய்லியும் முட்டுக்காடு தான்.